நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி மண்டலத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ராசி மீனம் ராசி. இந்த மீனம் ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஸோ அந்த வரிசையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனம் ராசி பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்போதுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கிடைத்ததை எதையுமே வந்து விட்டுறக்கூடாது, சாமர்த்தியமாக அதை தங்கக்கிட்டே வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுலலாம் ரொம்ப வந்து ஆர்வத்தோடு இருக்கக்கூடியவர்கள், திறமையோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி நேயர்கள் தாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நட்புக்கு அதிக அளவு முக்கியத்துவம் வந்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து ஈஸியாக வந்து நட்பு வந்து புரிஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு உதவிகள் செய்கிறதுல மிக மிக உயர்ந்தவர்கள் அப்படின்னு இவங்கள சொல்லலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய எல்லா கிரகங்களுடைய சஞ்சாரமுமே சாதகமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் கிரக அமைப்புகள் எல்லாம் செயல்பட போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்குங்க. இதுவும் இல்லாமல் விருந்து நிகழ்ச்சிகள்ல எல்லாம் நீங்கள் கலந்துக்கிறதுக்கான சான்ஸ் வந்து உங்களுக்கு நிறையவே வந்து கிடைக்கும். அதாவது சொல்லப்போனால் நிறைய திருமணங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுக்காவது நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர மாதிரிலாம் இருக்கும். செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் இடமாற்றமும் இந்த மாதத்தில் இருக்குது. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு காரியம் வந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ அதை தாமதப்படுத்துதே அப்படின்ற ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாயினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு காரிய தடைகளை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நீண்ட நேரமாக நீங்கள் கண் விழித்து ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காக அதிக நேரம் நீங்கள் கண் விழிக்க வேண்டி வருங்க. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. இரவில் அதிக நேரம் கண் விழிக்கிறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு நல்லது கிடையாது. ஸோ ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் பாதிப்புகள் அடையாமல் இருக்க இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருமே எதிர்பார்த்ததை விட குறைவான லாபம் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஆனால் அதுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் வந்து நிறுத்திடாதீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்போதுமே வந்து பிஸியாகவே இருக்கிற மாதிரி தான் இருப்பீங்க. ஏன்னா வேலை வந்து உங்களுக்கு அவ்வளவு இருக்க போகுது. ஸோ என்னதான் உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்னாலுமே கூட செலவுகளும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தாங்க இருக்குது. இந்த டைமில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூட கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். கடன் சுமையெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. அனாவசிய செலவுகளை வந்து ஏற்படாமல் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கரெக்டாக இந்த டைமில் ஃபாலோ பண்ணிக்கிறது பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை வந்து கொடுக்காம இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது.
ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் பயங்கரமாகவே வந்து கிடைக்கும். ஏதோ ஒன்று எப்படியோ ஒன்று உங்கள் கைக்கு வந்து பணம் வந்துடும். வெளிவட்டாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டங்களில் அவப்பெயர் அப்படின்றது ஏற்பட்டு இருக்கும் இல்லையா? அந்த அவப்பெயரை வந்து நீங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து எடுத்துக்கலாம். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் சுப நிகழ்ச்சிகளால் நீங்கள் மனசில் உற்சாகத்தோடு இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய பேரை நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மனசுக்கு நீங்கள் சந்தோஷத்தை வந்து அதிகமாகவே வந்து உருவாக்கிப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பகைவர்கள் வந்து நிறைய பேர் இருந்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுடைய இடையூறுகள் அப்படின்றதே நிறையவே வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனி வந்து உங்களுக்கு சரியாக போகுதுங்க. சொல்லப்போனால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பிறக்க போகுது. ஒரு சில மீனராசி நேயர்களுக்கெல்லாம் திடீர் பணவரவுக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒருவேளை பழுதான பழைய வாகனங்கள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இனி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாற்றிட்டு புதுசாக வாகனம் வாங்கலாம் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு உருவாகும். கண்டிப்பாக அப்படி ஒரு எண்ணம் உருவாகுது அப்படின்னா உடனடியாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களால் புதுசாக ஏதாவது வாங்க முடியும். புதுமையான வாகனம் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் உங்களுக்கெல்லாம் இருக்குங்க. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பெரும்பாலானோருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்க இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் முழுமையான கவனம் வந்து எடுத்துக்கணும். ஏழரை சனியினுடைய காலகட்டம் இரண்டாம் கட்டமானது நடந்துட்டு இருக்குது. ஸோ போதுமான வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படலை அப்படின்னாலுமே கூட எப்போதுமே ஆரோக்கியத்தின் மீது கூடுதலான கவனத்தை வச்சுக்கிறது நல்லது தாங்க. தொலைதூர பயணங்களை வந்து அடிக்கடி நீங்கள் போகிறத முற்றிலுமாக வந்து தவிர்க்கணும். ஏன்னா இது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களையே தவறாக வந்து புரிஞ்சிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகிடும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மற்றவர்களுக்கு தவறுதலாக போய் முடியறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டைமில் சொல்லப்போனால் உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ கூட இதை பற்றியெல்லாம் வந்து கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு மன வருத்தங்கள் கூட ஏற்பட ஆரம்பிச்சிடும். குறிப்பாக தாயோட தாய் வழி சொந்தத்தோட உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. ஒருவேளை இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ உறவுகளோடையோ சரி மற்றவர்களோடையோ சரி பேசும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொறுமையை வந்து கடைப்பிடிங்க. குறிப்பாக உங்கள் தாயோடு நீங்கள் பொறுமையை கடைப்பிடிக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். தொழிலதிபர்களாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே உங்களுக்கு பொருளாதாரத்தில் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்குது. கவலையப்படாதீங்க. இது வரைக்கும் உங்களுடைய பணம் எவ்வளவு விரயமானதோ அதே அளவுக்கு இந்த டைமில் பொருளாதார ரீதியாக சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
லாபம் அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த லாபம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் நிறைய போட்டியாளர்களை வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும். போட்டியாளர்களால் நிறைய இடையூறுகள் கூட உங்களுக்கு வரலாம். கணக்கு வழக்குகளெல்லாம் சரியாக வந்து வச்சுக்கோங்க. அதாவது மற்றவங்கள்ட்ட பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா கூட கரெக்டாக டீல் பண்ணிக்கோங்க. வட்டி விகிதம் இதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெருசாக நீங்கள் பாதிப்புகளை வந்து பார்க்க வேண்டி இருக்காது. அதே போல் அலுவலகத்தில் வேலைக்கு போகக்கூடிய மீனம் ராசி நேயர்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் வேலை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கடுமையாக தாங்க இருக்கும். நீங்கள் கடுமையாக உழைக்க உழைக்க தான் அதற்குரிய லாபத்தை வந்து பெறுவீங்க. ஏன்னா சனி பகவான் இருக்கிறார் இல்லையா, உங்களுக்கு இந்த டைமில் சனி வந்து உழைக்கக்கூடியவர், உழைக்கக்கூடியவர்களை வந்து ரொம்பவே விரும்பக்கூடியவர். அதனால் உழைப்பு அதிகமாக தான் வந்து கொடுப்பாரு. ஆனால் இது வரைக்கும் இருந்து வந்த அவப்பெயரை வந்து நீக்கி உங்களுக்கு செல்வாக்குகளை எல்லாம் அதிகரித்து கொடுக்க போகிறாரு. வீண் மனக்கவலைகள் எல்லாம் மறைய போகுது. ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முதலாளிகளை வந்து கண்டிப்பாக நீங்கள் அனுசரித்து தான் போகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த டைமில் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களெல்லாம் காணப்படுதுங்க. அதாவது பெண்கள் உங்களுடைய குடும்பத்தோட எங்கேயாவது ஒரு புனித தலத்துக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்துட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தம் பார்த்திங்கன்னா பிறக்க ஆரம்பிக்கும். கட்டாயமாக நீங்கள் வேற எங்கேயும் போகலைனாலும் பரவாயில்ல, உங்களுடைய குலதெய்வத்தை மட்டுமாவது நோக்கி போயிட்டு வாங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுடைய குலதெய்வம் யார் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குலதெய்வம் இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்க போகிறாங்க. ஸோ அவங்கள வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. வேலைக்கு போகக்கூடியவங்க, வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து உண்மையாலுமே அதிகமாக வந்து உழைக்க வேண்டியிருக்குங்க. கடுமையாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு உழைப்பு அதிகமாக தான் கொடுப்பாரு. கொஞ்சம் கஷ்டப்படுங்க. கஷ்டப்பட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை நான் சுய தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தொழிலை செய்யலாம். அதிகமான வேலைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்குரிய நல்ல லாபமும் உங்களுக்கு இருக்கும். அதனால் பெருசாக நீங்கள் பாதிப்புகளை வந்து பார்க்க வேண்டி இருக்காது. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களில் நீங்கள் மாற்றங்களை வந்து சந்திக்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு பல வழிகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களும் ஏற்பட இருக்குது. ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு தாங்க நீங்கள் பண்ணணும். அதெல்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தை உங்களால் எளிமையாகவே வந்து கடந்து வர முடியும். மேலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காமல் இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை வீட்டில் வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா மகாலட்சுமியை வீட்டில் வழிபாடு செய்கிறது நமக்கு செல்வ செழிப்புகளையும் எல்லா விதமான பாக்கியங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டாயமாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸோ மறந்துடாதீங்க, மீனம் ராசி நேயர்கள் லக்ஷ்மியை மட்டும் வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவில் மீனம் ராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக இந்த நாட்களை எல்லாம் எளிமையாக கடந்து வருவதற்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை நம்ம தினம்தோறுமே பதிவேற்றமும் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பிடிச்சிருக்கும். மேலும் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் வந்து அடங்கியிருக்கிறதுனால கட்டாயமாக இதை பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தது போல் இன்னும் மேலும் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலோட இணைந்திருங்க.